Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சண்டே vlog தான். ஒரு லாங் வீடியோ தான் நான் போட போறேன். வீடியோ பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு அம்மா, அத்தா, அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. மார்னிங் வந்து ரொம்ப இயர்லியா தான் எந்திரிச்சிட்டோம். அம்மா வரும்போது பசும்பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை காய்ச்சிக்கலாம். கோதுமை ரவா வச்சு ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் இன்னைக்கு அம்மா செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் உப்புமா கிடையாது, இது டேஸ்ட் பாத்தீங்கன்னா பொங்கல் சாப்பிடுற மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீடியோல அப்லோட் பண்ணிருக்கோம். பக்கத்துலயே அம்மா வந்து வாடாக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ வேணும்னா சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வரக்கூடிய வீடியோல அப்லோட் பண்ணிடலாம். அண்ணா ஒய்ஃப் வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க. எப்பவுமே நான் அம்மா வீட்டுக்கு போகும்போதும் சரி, அண்ணா ஒய்ஃப் வந்து ரொம்ப கேரிங்கா கவனிச்சுப்பாங்க. தம்பி ஒய்ஃபும் அதே மாதிரி தான். லைஃப்ல எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலியா கிடைக்கும்னு தெரியலங்க. அண்ணன் ஒய்ஃபும் தம்பி ஒய்ஃபும் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, எப்பவுமே ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்ப அண்ணா ஒய்ஃப் வந்து வந்தோடனையும் நீங்க எதுவும் செய்யாதீங்க மச்சின்னு சொல்லிட்டு உடனே எனக்காக டீ போட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில அவங்க தான் எனக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. சில பேர் என்ன இருக்கிறாங்க, ஸ்டார்டிங்ல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. என்னோட லைஃப்ல அண்ணன் ஒய்ஃபும் என் தம்பி ஒய்ஃபும் எப்பவுமே என் மேல ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் அல்லாஹ்க்கு தாங்க நன்றி சொல்லணும். லைஃப்ல எல்லாருக்குமே இந்த மாதிரி கிடைச்சிடாது இல்லைங்க. நூறுல ஒரு பத்து பர்சன்ட் தான் பர்ஃபெக்டா இருப்பாங்க. சில பேர் என்ன இருக்கிறாங்க, அடிக்கடி வரணும் போகணும் பேசணும் அந்த மாதிரி இருந்தா தான் உறவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுனா போலியான உறவுங்க. உண்மையான உறவு எது தெரியுமாங்க? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத இது வரைக்கும் நம்ம மேல பாசமா இருந்து உண்மையா இருக்கிறாங்கல்ல, அதுதாங்க உண்மையான உறவு. அது அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதனால ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நாங்க எப்பவுமே ஒத்துமையா இருக்கணுங்க. சில பேர் இருக்கிறாங்க, ஒத்துமையா இருக்கிறத பார்த்து பொறாமப்பட்டு மூட்டி ஒண்ணுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. யாரு என்ன சொன்னா என்னங்க, உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவே நம்மளை சேர்த்து வச்சிருங்க. உண்மையை யாராலையும் உடைக்கவே முடியாதுங்க, அதுவே நம்மளை சேர்த்து வச்சிரும். இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணுங்க. இதே மாதிரி அண்ணன் பொண்ணும் ஆசை ஆசையா மாமி மாமின்னு அத்தனை தடவை கூப்பிடுங்க. அஸ்லினாவை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏதாச்சும் வீட்டுக்கு வந்தா கூட இருந்துட்டு போக சொல்லி சொல்லுவேன். ரொம்ப ஆசையா இருக்கிற மாதிரி இருக்குங்க. லைஃப்ல எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான உறவு கிடைச்சிருக்குன்னு தெரியலங்க. எனக்காக அல்லாஹ் இந்த உறவை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒய்ஃப் வந்து என்னை எந்த வேலையுமே பார்க்க விடலங்க. நமக்கு வீடியோ ஷூட் பண்ற வேலை தாங்க. இந்த வாடை வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கோதுமை ரவை வச்சு செஞ்சிருக்க இந்த ரெசிபி வந்து பொங்கல் டேஸ்ட்டுக்கு இருக்குங்க. இது நாட்டு சர்க்கரையோ இல்ல சீனியோ வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் இங்க பக்கத்துலயே ஜுகைனாக்கும் அஸ்லினாக்கும் சின்ன பிளேட்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணா ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டாங்க. நான் கொடுத்தா கூட அவ சாப்பிட மாட்டா இன்ட்ரெஸ்டோட. மாமி மாமின்னு சொல்லிட்டு அவங்க ஊட்டி விட்டோனையும் நல்லா சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்றதுக்கே எல்லாருக்கும் நம்ம வீட்டுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. அதுவும் மெயினா தம்பினா சாப்பிடவே மாட்டாங்க. என்னம்மா இதை செஞ்சிருக்க அப்படின்னாங்க. தஷீஃபாவும் அதே தான், ஏமா இதை போய் செஞ்சிருக்க அப்படின்னாங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும், பட் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இருந்தாலும் அது ஹெல்த்தி தானே. நெக்ஸ்ட் வாடா வந்து நல்லா இருந்துச்சுங்க, வடை மாதிரி இருந்துச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.